வணக்கம், நான் வேலு. வந்தாச்சுங்க கேரளாவில் மான்சூன் கேரளாவுக்கு. சொன்னது மாதிரி மழை எப்படி பெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, பருவமழை செம்மையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக மறைச்சிருச்சு பாகு, தெரியுதா உங்களுக்கு? நாம் இப்போ இருக்கிறது Vagamon. Vagamon வந்தாச்சு. செக்இன், ஹாஸ்டல் செக்இன் பண்ணியாச்சு. ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கான், குளிக்க போகலான்னு நினச்சிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன பிளாக் பார்த்து போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த சிட்டி ஃபுல்லாக அந்த மலை மலை இருக்க தெரிஞ்சுது. அஞ்சு நிமிஷம் ஆச்சு, ஃபுல்லாக மேகம் மறைச்சிருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஹாஸ்டலில் நண்பர் பேர் என்ன பேர்?
ராகுல்.
ராஃபின், ராகுல்.
ராகுல்
ராகுல் நண்பர் பார்த்தேன். உங்கள் அவர் உங்களுக்கு ரசின்.
அவர் என்னோட கசின்.
நம்ம அவரையும் பார்த்தேன். ஹாஸ்டலில் பக்கத்து பேட்டில் இருந்தாப்புல. நம்ம ரெண்டு வாரமாக மூணு வாரமாக இப்போ பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்ரு.
இன்ஃபினிட்டி பூல் இருக்கு, அங்கே போகிறோம்.
சரி, ஆமாம், ஒரு ஃபால்ஸு பூலு இருக்கான். அதை ப அதில் போய் குளிக்கிறதுக்கு தான் கிளம்பிட்டோம். அண்ணன் வாராரு, நான் அவரே அறிமுகப்படுத்துகிறேன். ரெடி ஆகிட்டு இருக்காரு, வரட்டும். ஆ போகலாமா? ஆ அண்ணன் பேர் என்ன?
விக்கி.
விக்கி அண்ணா. இவங்க தான் நம்மளை கூப்பிட்டு போகிறாப்புல. இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குங்க, அடிக்கடி வந்திருக்காப்புல. மழை தூரமாக பெஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஃபாகு எப்படி மூடிருக்குன்னு பாருங்கள். அப்பா ஆச்சரியமாக இருக்குங்க, நினச்சி கூட பார்க்க முடியல எந்த அளவுக்கு இருக்குன்னு. கமாண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக வானம் அழகாக இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக மூடி ஃபாகு மறைச்சிருச்சு. சரி போகலாம், குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். ஒரு ஃபால்ஸு ஃபூலு இருக்குங்க அப்படியே. நண்பர் ரெண்டு பேரும் கூட கடை சேர்ந்து ஐநூறு மீட்டர் வாக்கிங்கில் தான் போயிட்டுருக்கோம். நடந்து போகலாம் வாங்க, let's go. நம்ம ஹாஸ்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்குது பாருங்க, காமிங்க. இந்த பக்கமாக போய் காமிச்சிட்டு வரேன். நான் அந்த மலையில் ஏறி அந்த ஒத்தடி பாதத்தில் போய் அந்த அந்த ஒத்தடி பாதை தான் அந்த குண்டை தாண்டி அந்த பக்கம் போனால் தான் நம்மளோட பூல், ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு பூலும் ஃபால்ஸும் சின்னதாக இருக்கும். அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம் நாங்கள் மூணு பேரும். போகலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எந்த இடத்துல இருக்கோம் பாருங்கள், யாருமே இல்லை, நாங்கள் மூணு பேர் மட்டும்தான்.
பூச்சி இருக்கு.
ஆ பார்த்து வரேன். இல்லை அட்டைப்பூச்சி நிறையா இருக்குமா, எல்லாருமே சொல்கிறாங்க, கவனமாக போகணும். போகிறோம்.
செம்மையாக இருக்குல்ல? போய் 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 சிரிப்பாகுதுங்க. அந்த அருக்கு ஹாஸ்டல் அந்த பக்கமாக இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம் ஒத்தேடி பாதையில். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நினச்சோமா நமக்கு இப்படி ஒரு ஹாஸ்டலுக்கு வருவோம், இப்படி ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க, இப்படி கு இப்படிலாம் நடந்து போய் குளிக்க போவோம் அப்படின்னு. ஏதோ வந்தோம் பஸ்ஸில். எப்படி அமைதி பற்றிலா? அதாங்க ஹாஸ்டலில் தங்கணும். தங்கினா தான் எல்லாம் கிடைக்கும். ரூமில் போய் நம்ம கதவை அடிச்சுட்டு படுத்தோம்னா யாரும் வரமாட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக இறங்கணும், ரொம்ப வழுக்குது. இந்த மாதிரி இறக்கத்தில் பாசி பிடிச்சிருக்கு பற்றில, அந்த மாதிரி இடங்கள் தான் அதிகமாக வழுக்குது. மூங்கில் வெட்டி வச்சுருக்காங்க. என்னமா இருக்குன்னு பாருங்க, அப்படியே ஓங்கி கத்தலாம் போல இருக்கு. எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம். செம்மையா இருக்குல்ல? யாரும் வர மாட்டாங்க நம்ம கத்துனா. அந்த பக்கம் தண்ணி வர்ற சத்தம் கேட்குறா. அந்த பக்கம் ஒரு ஆறு போகுது, தண்ணி வர்ற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? போயிட்டாங்க. நம்ம மெதுவாக போவோம், பேசிக்கிட்டே போவோம். எனக்கு கிடைக்க எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு காட்டணும்ல, நீங்களும் கற்று பாருங்க, இதே மாதிரி தெரியும். பாருங்க எப்படி இறங்கி போய்ப்பாங்க. ரெண்டு மலைக்கு இடையில சூப்பராக போதா. பாதைகள் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அவ்வளவு மோசம்னு சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ் கடினமாக இருக்குது. இந்த கடினமான பாதையில் போனால் தான் அங்கே ஒரு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அது தெரியுமா? அது மாதிரி ஒரு சொர்க்கத்தை பார்க்கறதுக்கு இந்த கடினமான பாதையில் நடந்து போய்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ அவ்வா, இறங்கி பேச. அண்ணா எங்கே நிற்கிறது தெரியுதா? தூரமாக ஒரு ஃபால்ஸ் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஐயா ஆ ஃபால்ஸ் தெரியுதா? ரொம்ப பக்கத்தில் இருக்குது, நல்ல உயரமாக தான் வளர்ந்துட்டுருக்கு. இன்னொரு பூல் மாதிரி இருக்குமேங்க, அந்த பக்கம் இருக்குங்க. வழி எப்படின்னு அண்ணன் மறந்து வச்சு பார்க்க போயிட்டு இருக்காரு. அங்கே குளிச்சுட்டு அப்புறம் அந்த ஃபால்ஸில் குளிப்போம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
இதுதான் ரூட்டு. ஆனால் ரொம்ப பெரியா இருக்கு.
அட்டைப்பூச்சிகள் ஜாக்கிரதை. உப்பு கொண்டு போனாங்க, இல்லைன்னா லைட்ரு ஏதாவது வச்சுக்கோன்னு சொன்னாங்க. நம்மகிட்ட ஒன்றுமே கிடையாது. அண்ணன்ட்ட இருக்குது லைட்ரு. எப்படி ரிமோட்டான இடத்துக்கு போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எதிர்பார்த்தோமா? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எதிர்பார்த்தோமா? இது பஸ்ஸில் வரையில எப்படி போகுது பாருங்க.
ஒரு நிமிஷம் சார்.
முன்னாடி போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
செம்ம என்ஜாய்ங்க. வந்துருச்சு, போகலாம். ரொம்ப வழுகுதும், கவனமாக நடக்கணும். பாருங்க, போகலாம். எந்த இடத்துல இருக்குன்னு தெரியுதா? பாருங்க. அப்பா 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 சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அப்படியே மேலே இருந்து வந்து தண்ணி அப்படி பள்ளத்தில் இறங்கி அப்படி போகுது. அண்ணா அப்படி மேலே போயிட்டு தாண்டி இன்னும் போகணுமா? போகலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ரெண்டு நாளைக்கு இருந்தாலும் போல இருக்கு, அப்படி இருக்கு. பாருங்க மலையை பாருங்க வச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. செம்ம ஹைட்டில் இருக்குங்க அந்த இடம். ஆ இதை பாருங்க, இந்த பக்கம் வார்த்தையே இல்லை. எப்படி இருக்கு? எவ்வா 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 வாயெல்லாம் குளருது. என்ன பேசுனே தெரியாம நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
போறப்ப இப்படி போயிடலாம்.
ஆ இல்லை, அது ஃபால்ஸில் குளிக்கணுமா? அப்படி ஃபால்ஸில் குளிக்கணுமா? அப்பா, பேசுறதுக்கு என்ன வாயே இல்லை, வார்த்தைகளே இல்லை.
சார் வந்தாச்சு, இங்க வாங்க.
ஆ ஓகே. மேகம் அப்படி மஞ்சு அப்படியே படத்து போகிறது பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடில், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? டிவியில் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். மொபைலில் எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. பாருங்கள்
இழுந்து பாரா, லைட் போடா.
எப்படி இருக்கு பாருங்கள். செம்ம ஆழம் அது. நம்ம அங்கே போகல, ஆ போக முடியாது.
அங்க போக முடியாது.
இதில் தான் குளிக்க போகிறோம். இதில் குளிச்சுட்டு முடிஞ்சால் போகிற வரைக்கும் அந்த அருவியில் குளிக்கலாம். எப்படி இருக்குது? யாருமே இல்லை, சுற்றி நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். இன்னொரு வாட்டி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. யாரும் வர மாட்டாங்க என்ன கற்று கத்துனாலும். எப்படி இருக்கு? குளிப்போமா? வாங்க. அட்டைப்பூச்சி சின்ன சின்னதாக கடிச்சிருங்க. பிளட் வந்துருக்கு தெரியுதா உங்களுக்கு? இந்தா இந்தா தெரியுதா?
வேண்டே
இந்த ஒரு இடத்துல உங்கள் செப்பலில் பாருங்க, தெரியுதா பூச்சி?
ஒரு அஞ்சாறு இடத்துல பூச்சி இருந்துச்சு, பிச்சு தூர போட்டேன், ஒன்றும் செய்யலை. குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். குளிக்கலாமா? இறங்கியாச்சு. தண்ணி போகிறது பாருங்க, செம்ம ஆழங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் தெரியல, தெரியுதா உங்களுக்கு? செம்ம ஆழம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாலஞ்சு பனைமரம் உயரம் இருக்கும் இந்த ஆழம். எல்லாம் வலிச்சுன்னா அவ்வளோ முடிஞ்சுச்சு. நம்ம இந்த பக்கம் போகாம இந்த பக்கம் குளிக்குமா? குளிப்போமா? One two three. Hey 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 hey. ஆழம் இருக்கு, இதில் ஒரு பாறை இருக்கு. ஆ எப்படி இருந்துச்சு? நீச்சல் அடிச்சு அந்த பக்கம் போலாமா? அந்த ஃபால்ஸுக்கு அருவிக்கிட்ட. ஏப்பா குளிப்போம், ஜாலியாக குளிப்போம். என்ஜாய் என்ஜாய். அருவியில் குளிக்க போலாம். எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி இந்த மாதிரி ரிமோட்டான இடத்துல காட்டுக்குள்ள யாருமே இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ணன் இல்லைன்னா நம்ம இங்கே வந்திருக்க முடியாது. ஹாஸ்டலில் கேட்டாலும் சொல்லுவாங்க, நம்மளால் தனியாக வர முடியாது. அதுதான் ஹாஸ்டலில் புக் பண்ணுங்க, ஹாஸ்டலில் தங்கணுங்க. ஹாஸ்டலில் தங்கினா தான் ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை நம்மளுக்கு ஷேர் பண்ணுவாங்க, நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் டைம் நம்ம Vagamon க்கு வந்தோம்னா நம்ம இன்னும் நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி இங்கே கூப்பிட்டு வரலாம். அவங்க மூணு நாலு வருஷம் முன்னாடி வந்திருக்காங்க, நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதான் ஹாஸ்டல். எப்படி இன்னொரு வாட்டி முங்குமா?
சூப்பரா நீங்களும் சேர்ந்து எப்படி என்ஜாய் பண்ணுங்க. குளிக்கலாமா?
என்ன sir?
இப்படி இப்படி சூப்பரான இடத்துக்கு அண்ணன் தான் நம்மளை கூப்பிட்டு வந்தார். ரொம்ப thanks.
Okay sir,
இந்த மாதிரி இடத்த பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இடத்த பற்றி இந்த இடத்த பற்றி சொல்லுங்கள், இந்த இடத்த பற்றி சொல்லுங்கள்.
have fun sir, have fun. இது வந்து Zostel பக்கத்தில் இருக்கிற infinity falls, natural infinity pool. இந்த பூலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இங்கே வரணும்னா நீங்கள் Zostel property வழியாக தான் வரணும். ஸோ ஆப்வியஸ்லி Zostel இருக்கிறவங்கள தவிர, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள தவிர வேறு இங்கே யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அது வந்து இதோடைய மிகப்பெரிய சிறப்பு. ஸோ ப்ரைவசியில் ஜாலியாக குளிக்கலாம்.
ஆமாங்க, சூப்பராக யாருமே இல்லாத இடத்துல இந்த ஃபாரஸ்ட்டில் இந்த காட்டில் உங்களுக்கு சின்னதாக தெரியலாம் அந்த பச்சை மலை, இவ்வளோ தான் தெரியலாம். ஆனால் அது எவ்வளோ பெரிய உயரங்கிறது நான் அங்கேருந்து பார்க்கலாம் தெரியுது. அவ்வளோ ஹைட்டுங்க. உங்களுக்கு இன்னும் இவ்வளோ தான் தெரியுது. செம்ம ஹைட்டு ஆழத்தோட கீழே நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரிமோட்டான இடம், ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு,
Video video video.
ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. குளிச்சுட்டு அப்படியே கிளம்புறேன். அண்ணன் குளிக்க வீடியோ எடுப்போம்.
Thank you sir, thank you. அந்த கார்னர் போயிடாதீங்க, கொஞ்சம் இழுவ ஜாஸ்தியா இருக்குது, அங்கே போயிடாதீங்க.
ஆ இழுத்துரும் இழுத்துரும். எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? இந்த பாறையை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு தண்ணி?
ஏ அவரோட ஹொரிசான்டல் கொஞ்சம்
சூப்பராக குளிச்சாச்சு அருவியில். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே குளிச்சிருப்போம். அந்த பூல்லையும் சூப்பராக குளிச்சாச்சு. குளி குளிச்சு குளிச்சு அவ்வளோ ரொம்ப ஓவராக காமிச்சா நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு கிளம்புவோம். ஹாஸ்டலில் போய் விளாக முடிப்போம். சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு அன்பிளான் ட்ரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை பாருங்க, இதை பார்த்துக்கிட்டு இந்த அருவியை பார்த்துக்கிட்டு குளிக்க அப்பா சாப்பாடு வேண்டாம், தண்ணி வேண்டாம், ஒன்றும் வேண்டாங்க. என்ன அழகு காத்துக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. உங்களுக்கு சரி, கட் பண்ணுறேன். நம்ம ட்ரெஸ் எங்கே இருக்குது? தோத்திட்டு கிளம்பலாம்.
லாஸ்ட் டைம் நன்னான குடும்பம் இதே மாதிரி தான் நானும் ஆகினேன்.
அண்ணன் கிளம்பிட்டாரு. இந்த அருமையான குட்டி அருவிக்கு ஒரு நன்றி. கிளம்பிட்டோம். இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு ஒரு நன்றி, நேச்சுரல் ஸ்விம்மிங் பூலுக்கு ஒரு நன்றி. சூப்பராக குளித்தோம். இந்த இயற்கை மலைக்கு ஒரு நன்றி. விட்டுட்டு போக மனசே இல்லை. இங்கேயே செட்டிலாக இல்லாமல் போல இருக்குது, செட்டிலாக இல்லாமல் போல இருக்குது. இந்த மலைக்கு ஒரு நன்றி. அப்படி கிளம்பலாம். மணி எத்தனைன்னு தெரியலையே, பார்க்கட்டுமா? மணியை காட்டிடுவோம் உங்களுக்கு. எத்தனை மணிக்கு கிளம்பணும்னு கூட ஆகும்ல. மணி நாலரை கரெக்டாக, நாலரை ஆகுது. அப்படியே கிளம்பலாம். மெதுவாக போகிறத நான் பெருசாக காமிக்கல, ஏன்னா வரும்போது நல்லா பார்த்துட்டோம் இடங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், மஞ்சு மேகம் தவண்டு வரதை பாருங்கள். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்த மொத்த கேரளா ட்ரிப்பு இதோடு முடிஞ்சுச்சு. இப்படியே ஊருக்கு போனாலும் போயிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது சந்தோஷம். ஆமாம், சரி, இன்னும் அந்த இயற்கை நமக்கு என்னென்ன தர காத்திருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இதோட இப்போ முடிக்க வேண்டாம், ஹாஸ்டலில் போய் முடிப்போம். இப்போ கிளம்புவோம். போகும்போது பாதையை ரொம்ப காட்ட விரும்பலை, ஏன்னா வரும்போது நல்லா பார்த்தாச்சு. அருமையான காட்டு பாதையில் நடந்து வந்து பார்த்துருப்பீங்க. அப்படியே கிளம்புறேன், ஹாஸ்டலில் போய் பிளாக்கை முடிப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காமிச்சிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த ஃபால்ஸை பாருங்கள். அங்கேருந்து பார்க்க சரியாக தெரியல, இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ ஆழமாக விழுதுங்க தெரியும் உங்களுக்கு. இப்போ இப்போ தெரியுது உங்களுக்கு இந்த இடம் எவ்வளோ ஆழம்னு. எவ்வளோ நீளமாக விழுந்து மூணு நாலு ஸ்டெப்பாக விழுந்து கீழே இறங்கி போகுது. நான் கொஞ்சம் உயரமாக ஏறி பார்க்க போய் தெரிஞ்சுது. நம்ம குளித்தோம், அதில் குளிக்கலை, இந்த குட்டி ஃபால்ஸில் குளித்தோம். இந்த பக்கம் இருக்கு இல்லையா, அதில் அதில் குளித்தோம். இதில் போகிறதுக்கு வழி இல்லை, இறங்குன்னா ரொம்ப கஷ்டம். சரி, ஹாஸ்டல் கிளம்பலாம், அங்கே போய் முடிக்கலாம் அந்த பிளாகை. இந்த அருவியை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் கிளம்பிட்டே இருக்கேன். நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருங்க, நான் கிளம்புறேன். போகலாமா? நன்றி.
கேமரா ஆஃப் பண்ண மனசே இல்லைங்க. போகிற வழியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே தவண்டு போது அமைஞ்சு. அப்பா என்ன கொடுத்தா கிடைக்கும் இந்த மாதிரி வருஷம் ஃபுல்லாக பார்க்கறதுக்கு.
ம்
இந்த ஒத்தையில் ஒரு சின்ன குடிசை, யார் இருக்காங்கன்னு தெரியல உள்ள.
வர வேண்டாம்.
போகலாம். எவ்வளோ டேஞ்சரான இடம் பாருங்கள் நம்ம நடந்து போகிறது. நான் காமிக்கக்கூடாதுன்னு பார்க்கேன், இருந்தாலும் என்னால் மனசு கேட்கல. கேமரா ஆஃப் பண்ணவே முடியலை. பையன்
நோடி நோடி
எப்படி இடத்துல இருக்குன்னு பாருங்கள். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது தெரியுது உங்களுக்கு. புயலே வந்தாலும் வரட்டும், கவலை இல்லை.
மழை போயிட்டாகும்.
ஃபுல்லாக மூடிடுச்சு மேகம். மஞ்சு கீழே வரைக்கும் தர வரைக்கும் இறங்கிருச்சு. நம்ம பக்கத்துலாம் இறங்கி போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இந்த மலை ஃபுல்லாக மூடிடுச்சு. இந்த மலை நல்லா தெரிஞ்சுது, இப்போ அதுவும் ஃபுல்லாக மூடிடுச்சு. லைட்டாக சாரல் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வெள்ளை ஆயிடுச்சு. நம்ம குவாலிட்டியாக தெரியாது. கட் பண்ணுவோம். என்னால் ஆஃப் பண்ணவே முடியலைங்க கேமராவை. காட்டிக்கிட்டே இருக்கும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது நேச்சுரலாக. எப்படி போகுதுன்னு பாருங்கள். மஞ்சு ஸ்பீடாக போகுது. எப்படி இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள். வழி தெரியாமல். வழி தெரியுது, இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மஞ்சு மேகமாக அதிகமாக தெரிஞ்சாலும் நம்ம ஹாஸ்டல் லொக்கேஷன் தெரிய மாட்டேங்குது. மலை மேலே இருக்கும் நம்ம ஹாஸ்டலு. ஃபுல்லாக மேகம் மறக்கிறதுனால கண்டுபிடிக்க வழி தெரியாமல் உட்காந்துருக்கோம். போயிடலாம் எப்படியும். நல்லா மூச்சு வாங்குது. எப்படின்னு பாருங்கள். அந்த பக்கம் மலையில் ஜீப்பு ஆட்டோ எல்லோரும் நிற்கிறாங்க. என் கண்ணுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த அன்னைக்கு பாருங்கள். இல்லைண்ணா இங்கே இதில் டிவியில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல மூணு மலை மேலே மூணு ஆட்டோ ஜீப்பு எல்லாம் நிற்கி. அங்கேருந்து கத்துறாங்க ஓன்னு. நம்மளும் கத்துறோம், அவங்களுக்கு பதில் கத்துறாங்க. நம்மளும் கத்தி பார்ப்போமா? திருப்பி கத்துவாங்க பாருங்கள். சவுண்டு கேட்க உங்களுக்கு? அந்த மலை மேலே ஜீப் போகிறது தெரியுதா? அந்த தெரியுது பாரும்போது. வழி தெரியாமல் நிற்கிறோம். ஹாஸ்டல் போக அண்ணன் மேலே போயிட்டார். அந்த இருக்குது ஹாஸ்டல், நம்ம ஹாஸ்டலு பக்கத்தில் வந்துட்டோம். பெரிய ஃபால்ஸ் தான் இருக்குது. நேரம் ஆயிடுச்சு. மணி இப்போவுமே அஞ்சே முக்கால் ஆகுது. டைம் பார்க்கட்டா?
அஞ்சு நாற்பது ஆச்சுங்க. இன்னும் அங்கே குளிக்க வேண்டாம். முடிஞ்சால் நாளைக்கு அதில் குளிப்போம். இல்லைன்னா இன்னொரு வாட்டி Vagamon குறையில குளிக்கலாம். ஹாஸ்டலுக்கு போகலாம். அந்த அருக்கு பாருங்க ஹாஸ்டல். ஒரு வழியாக ஏறி வந்தாச்சுங்க நம்ம ஹாஸ்டலுக்கு. மணி ஆறாக போகுது. சூப்பர் ரைடு, செம்மையாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எல்லாத்துக்கும் காட்டும். இந்த சேரில் உட்காந்துட்டு பேசுகிறேன். அம்மாடி, லைக் பண்ணுங்கள் எல்லோரும். செம்மையாக இருந்துச்சு. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
I just went to eat breakfast in the town.
மணி ஆறாச்சு. சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்.
Yeah, yeah, I'm fine. We just went for a trek and came.
சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். மூச்சு வாங்குது இன்னும். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்.
Ah.
நாளை காலையில் இதோட முடிச்சுக்கலாம் இந்த வீடியோவை. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள் தயவுசெய்து. பாய்.